அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னை காவல்துறை ஆணையாளர் சென்னையில் விநாயகர் சிலைகள் நிறுவுவது, வழிபாடு செய்வது குறித்தும் மற்றும் விநாயகர் சிலைகளை அமைதியான முறையில் நீர்நிலைகளில் கரைப்பது குறித்தும் ஆண்டுதோறும் சென்னையில் பெருநகர காவல்துறையின் அனுமதி பெற்று விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட்டு வரும் அமைப்பினருடன் கலந்தாலோசித்து எடுக்கப்பட்ட வழிபாட்டு நெறிமுறைகள் பற்றியும், சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை குறித்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீயணைப்புத்துறை, மின் வாரியம் ஆகியவற்றிலிருந்து தடையில்லா சான்றுகள் பெற்றிருக்க வேண்டும். விநாயகர் சிலைகள் நிறுவும் இடத்தில் நில உரிமையாளர்கள், சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள், நெடுஞ்சாலைத்துறை அல்லது அரசு துறையிடமிருந்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரியிடம் விநாயகர் சிலைகளை நிறுவுவதற்கான படிவங்களை பூர்த்தி செய்து அதில் குறிப்பிட்டுள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகளை கடைபிடிக்க உறுதியளித்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும். விநாயகர் சிலை நிறுவப்பட்ட இடங்கள், ஊர்வல பாதைகள், கரைக்கும் இடங்களில் பட்டாசுகள் வெடிக்க அனுமதி இல்லை. தீ பாதுகாப்பு விதிமுறைகளும் விதிகளும் கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும். மின்சார சாதனங்கள், பந்தல்கள் அவ்வப்போது கண்காணித்து விபத்துக்கள் மற்றும் அசம்பாவிதங்கள் நிகழாமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். சிலைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இரு தன்னார்வலர்களை 24 மணி நேரம் சுழற்சி முறையில் நியமிக்க வேண்டும். விநாயகர் சிலைகளை கரைக்க காவல்துறை அனுமதிக்கப்பட்ட நாட்களில் அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே விநாயகர் சிலைகளை அனுமதிக்கப்பட்ட 4 சக்கர வாகனங்களில் எடுத்துச் சென்று அமைதியான முறையில் கரைக்க வேண்டும். நிகழ்ச்சி நடக்கும் வளாகத்தில் எவ்வித அரசியல் கட்சிகள் அல்லது மத ரீதியான தலைவர்கள் ஆகியோருக்கு ஆதரவான பலகைகள், விளம்பர தட்டிகள் வைக்கக்கூடாது. பிற வழிபாட்டுத் தலங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றின் அருகில் சிலைகள் நிறுவப்படுவதை தவிர்க்க வேண்டும். தீவிரவாத வெறுப்புணர்ச்சியை தூண்டும் வகையிலோ பிற மதத்தினர் உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலோ முழக்கமிடுவதற்கும் கோஷமிடுவதற்கும் எவ்விதத்திலும் இடம் தரக்கூடாது. நிறுவப்படும் சிலையின் உயரமானது அடித்தளத்திலிருந்து மேடை வரை 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது போன்ற வழிமுறைகள் அறிவுறுத்தப்பட்டன. விநாயகர் சதுர்த்தி வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையன்று கொண்டாடப்படுகிறது.
இந்த வேளையில் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. செய்ய வேண்டியவை: சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை பயன்படுத்த வேண்டும். சிலைகளுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த நீர் சார்ந்த, இயற்கையாக மங்கக்கூடிய மற்றும் நச்சுத்தன்மையற்ற இயற்கை சாயங்களை பயன்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூக்கள், இலைகள் மற்றும் துணிகளை பூஜை பொருட்களாக பயன்படுத்தலாம். அகற்றி துவைத்து மீண்டும் உபயோகிக்கக்கூடிய அலங்கார துணிகளை பயன்படுத்துவது நல்லது. பிரசாத விநியோகத்திற்கு மக்கும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய தட்டுகள் மற்றும் கண்ணாடி கோப்பைகளை பயன்படுத்தலாம். பொறுப்புடன் குப்பைகளை பிரித்து அப்புறப்படுத்த வேண்டும். அறிவிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே சிலைகளை கரைக்க வேண்டும். LED பல்புகள் போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த விளக்குகளை பயன்படுத்தவும். அலங்கார பொருட்களை எதிர்கால பண்டிகைகளுக்கு சேமித்து பயன்படுத்தவும். செய்யக்கூடாதவை: பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிலைகளை பயன்படுத்த வேண்டாம். சிலைகளை அலங்கரிப்பதற்கு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒருமுறை உபயோகித்து தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக், தெர்மக்கோல் மற்றும் ரசாயன பொருட்கள் அல்லது சாயங்களை பயன்படுத்த வேண்டாம். சிலைகளின் மேல் பூச்சுக்கும் அலங்காரத்திற்கும் நச்சுத்தன்மையுள்ள மற்றும் மக்கும் தன்மையற்ற ரசாயன சாயங்கள், எண்ணெய், வண்ணப்பூச்சுகளை பயன்படுத்த வேண்டாம். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒருமுறை உபயோகித்து தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் மற்றும் தெர்மகோலான பொருட்களை பூஜை பொருட்களாக பயன்படுத்த வேண்டாம். வண்ணப்பூச்சுகள் மற்றும் பிற நச்சு ரசாயனங்கள் கொண்ட ஒரு முறையே உபயோகித்து தூக்கி எறியக்கூடிய அலங்கார பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். பண்டிகையின் போது ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் தட்டுகள், கோப்பைகள், கரண்டிகள் மற்றும் உறிஞ்சு குழாய்களை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். குப்பை மற்றும் கழிவுகளை பொறுப்பேற்று கொட்ட வேண்டாம். குப்பை மற்றும் கழிவுகளை பொறுப்பற்று கண்ட இடங்களில் கொட்ட வேண்டாம். அனுமதி இல்லாத நீர்நிலைகளில் சிலைகளை கரைக்க வேண்டாம். ஃபிலமெண்ட் பல்புகளை விளக்குகளாக பயன்படுத்த வேண்டாம். ஒற்றை உபயோக அலங்கார பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். இந்த பதிவின் மூலம் விநாயக சதுர்த்தி விழாவின் வழிபாட்டு நெறிமுறைகளை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த வழிபாட்டு நெறிமுறைகளை அனைவரும் பின்பற்றி விநாயக சதுர்த்தி விழாவினை சிறப்பாக கொண்டாடி விநாயகரின் பரிபூரண அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.